சீமானினுடைய இந்த பொய் புரட்டு, இந்த விளம்பரம், அவர் ஓட்டிய படங்கள்லாம் இருக்குல்ல விடுதலை புலிகளை வச்சு, இது அவ்வளவுக்கும் காரணம் உண்மையிலேயே விடுதலை புலிகள் மீது அக்கறை கொண்டிருக்கிற விடுதலை புலிகளோடு நேரடி தொடர்பு கொண்டிருந்த தலைவர்கள் தான். நான் பட்டவர்த்தனமா சொல்றேன், அதுல ஒன்றும் மாறுபட்ட கருத்தே கிடையாது. நேற்றைக்கு நீதிமன்றத்தினுடைய வாசல்ல நின்று மதிமுக பொதுச்செயலாளர் vaiko சொல்றாரு, இது குறித்தெல்லாம் கருத்து சொல்ல முடியாது, நான் ஏற்கனவே கருத்து சொல்லிட்டேன். ஏன் இன்னொரு முறை சொன்னா என்ன கெட்டா விடுவீங்க? kolathur mani என்ன ஏற்கனவே ஒரு அக்னாலஜ்மெண்ட் ஒன்று கொடுத்துட்டாரு. என்ன சொல்லி அக்னாலஜ்மெண்ட் கொடுத்தாருன்னா, இந்த படம் வந்து இருந்தது உண்மைதான், இந்த படத்தை வந்து கேட்டாரு, அந்த தம்பிக்கு ரா மூலமா உளவுத்துறை மூலமா ஏதாவது சங்கடம் வந்துடக்கூடாதுன்னு நான் தான் கொடுக்காம வச்சிருந்தேன், ரொம்ப நாள் கேட்டு இந்த படத்தை வாங்கிக்கிட்டாரு. இதெல்லாம் கடந்த காலத்துல kolathur mani என்ன சொன்ன செய்தி. அப்ப இன்னைக்கு இந்த படம் பொய்ன்னு வந்துச்சு. அப்ப kolathur mani என்ன சொன்னது பொய்யா, இல்ல Sankagiri rajkumar சொன்னது பொய்யா? அப்போ இவ்வளவு நாளா இந்த படம் குறித்தும் இவர் பேசுகிற பொய் குறித்தும் விடுதலை புலிகளோடு நெருக்கமாக இருந்த தலைவர்கள்லாம் பேசவே இல்லையே, ஏன் பேசல? ஏன் சார் நீங்க கள்ள மௌனம் காத்தீங்க? உங்களுடைய மௌனம் தான் சீமானுடைய இந்த வளர்ச்சிக்கு காரணமாக இருந்தது. சங்ககிரி ராஜகுமாரும் இன்னொரு 2-3 பேரும் வந்து இந்த படத்தை நாங்க தான் எடிட் பண்ணி கொடுத்தோம்னா முதல்ல உங்களை தான் தூக்கி ஜெயில போடணும். எதுக்கு இந்த படத்தை எடிட் பண்ணி கொடுத்தீங்க அவனுக்கு? யார் வந்து கேட்டாலும் எடிட் பண்ணி கொடுத்துருவீங்களா? எடிட் பண்ணி பண்றதுங்கிறது வந்து ஒரு ஃபோர்ஜரி வேலை இல்லையா? ஒரு ஃப்ராடு வேலை இல்லையா? அந்த ஃப்ராடு வேலையை எதுக்கு நீங்க செஞ்சு கொடுத்தீங்க? செஞ்சு கொடுத்துட்டு வெக்கமே இல்லாம நான் தான் வந்து செஞ்சு கொடுத்தேன்னு இப்ப நீங்க சொல்றீங்க. சீமான் எவ்வளவு பெரிய திருட்டு பயலோ, சீமான் எவ்வளவு பெரிய அயோக்கிய பயலோ, அதை விட பெரிய அயோக்கியத்தனத்தை இவங்க எல்லாம் செஞ்சிருக்காங்க. பழ நெடுமாறன் ஒரு பாடி இருக்கு, அந்த பாடியெல்லாம் வாயே திறக்கல. நான் சொல்றது தப்பா நினைச்சு கூட, அவர் மேல நிரம்ப மரியாதை உண்டு. ஆனா நீங்க எந்த தலைவரை நேசிக்கிறேன்னு எங்களெல்லாம் கூப்பிட்டீங்களோ களத்துக்கு, அந்த தலைவர் மீது புழுதி வாரி வீசுகிற வேலையை ஒரு அயோக்கிய பய செய்யறான். அதை தட்டி கேட்க கூட துணிச்சல் இல்லாமல், அதை எதிர்த்து பேசுவதற்கு கூட திராணி இல்லாம நீங்க எல்லாம் உட்கார்ந்து உண்மையிலேயே அந்த தலைவனை நீங்க எல்லாம் நேசிச்சீங்களாங்கிற கேள்வி இருக்குல்ல. பெரியார் குறித்து பேசிட்டார்ல, ஒரு பெரியார் தத்துவத்தின் தலைவர் தானே. ஆசிரியர் ஐயா வீரமணி என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு திடல்ல உட்கார்ந்து? நீங்க ஏதாவது பேசுனீங்களா முதல்ல வாய் திறந்து? ஏன் உங்களுக்கு வாய் திறந்து பேசுறதுல என்ன பிரச்சனை இருக்கு?
சீமான் பிரபாகரன் புகைப்பட சர்ச்சை வந்து இப்ப தற்போது போயிட்டு இருக்கு. Sankagiri rajkumar சொல்றாரு, சீமான் வந்து பிரபாகரனோட இருக்க மாதிரி போட்டோ ரெடி பண்ணி கொடுத்ததே நான் தான் அப்படின்றாரு. இது ஒரு புறம் அப்படின்னா, புதுச்சேரியோட முன்னாள் நாதக ஒருங்கிணைப்பாளர் அவர் சொல்றாரு, என்கிட்ட தான் முதல் முதல்ல சீமான் கேட்டார் அந்த படத்தை எடிட் பண்ண சொல்லி, என்னால அப்ப பண்ண முடியல அப்படின்றாரு. எப்படி பாக்குறீங்க சார்?
ஏன் Sankagiri rajkumar இவ்வளவு நாள் எங்க இருந்தாரு? இப்ப புதுச்சேரியில இருக்கக்கூடிய அந்த கட்சியினுடைய முன்னாள் நிர்வாகி இவ்வளவு நாள் ஏன் சார் இவ்வளவு நாளா நீங்க எல்லாம் பேசல? இப்ப இந்த பிரச்சனைய நம்ம வந்து உண்மையிலேயே ரூட் காஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சீமானினுடைய இந்த பொய் புரட்டு, இந்த விளம்பரம், அவர் ஓட்டிய படங்கள்லாம் இருக்குல்ல விடுதலை புலிகளை வச்சு, இது அவ்வளவுக்கும் காரணம் உண்மையிலேயே விடுதலை புலிகள் மீது அக்கறை கொண்டிருக்கிற விடுதலை புலிகளோடு நேரடி தொடர்பு கொண்டிருந்த தலைவர்கள் தான். நான் பட்டவர்த்தனமா சொல்றேன், அதுல ஒன்றும் மாறுபட்ட கருத்தே கிடையாது. நேற்றைக்கு நீதிமன்றத்தினுடைய வாசல்ல நின்று மதிமுக பொதுச்செயலாளர் vaiko சொல்றாரு, இது குறித்தெல்லாம் கருத்து சொல்ல முடியாது, நான் ஏற்கனவே கருத்து சொல்லிட்டேன். ஏன் இன்னொரு முறை சொன்னா என்ன கெட்டா விடுவீங்க?
நீங்க தானே சார் விடுதலை புலிகளுடைய தடையை உடைச்சிங்க தமிழ்நாட்டுல. விடுதலை புலிகள் என்கிற பெயரையே உச்சரிக்க கூடாது என்று இருந்த தடையை தீர்ப்பாயத்தினுடைய படிகளை ஒவ்வொரு முறையும் ஏறி உடைத்தவர் நீங்க தானே. நீங்க தானே ஈழத்துக்கு கள்ளத்தோணியில போனீங்க. அந்த தலைவரினுடைய முகத்தை அடையாளப்படுத்தியது நீங்க தானே ஒரு காலத்துல. ஒரு காலத்துல இளைஞனுடைய ஆதர்ச நாயகனாக மேதகு பிரபாகரன் அவர்களை உருவகப்படுத்தி அவருடைய அரசியலை தமிழ்நாட்டு மக்களினுடைய களத்தில் கொண்டு சேர்த்தது நீங்க தானே. நீங்க பேசாம யார் பேசுவா? ஏன் பேச மறுக்கிறீங்க? என்ன எது உங்களை தடுக்குது? அவரை விட்டுருங்க. அடுத்த அண்ணன் kolathur mani அண்ணன் ஏற்கனவே ஒரு அக்னாலஜ்மெண்ட் ஒண்ணு கொடுத்துட்டாரு. என்ன சொல்லி அக்னாலஜ்மெண்ட் கொடுத்தாருன்னா, இந்த படம் வந்து இருந்தது உண்மைதான், இந்த படத்தை வந்து கேட்டாரு, அந்த தம்பிக்கு ரா மூலமா உளவுத்துறை மூலமா ஏதாவது சங்கடம் வந்துடக்கூடாதுன்னு நான் தான் கொடுக்காம வச்சிருந்தேன், ரொம்ப நாள் கேட்டு இந்த படத்தை வாங்கிக்கிட்டாரு. இதெல்லாம் கடந்த காலத்துல kolathur mani என்ன சொன்ன செய்தி. அப்ப இன்னைக்கு இந்த படம் பொய்ன்னு வந்துச்சு. அப்ப kolathur mani என்ன சொன்னது பொய்யா, இல்ல Sankagiri rajkumar சொன்னது பொய்யா? அப்போ சீமான் வந்து ஈழத்துக்கு போனதுங்கிறது உண்மை. அவர் ஈழத்துக்கு போனாருன்னா எப்படி போனாரு? vaiko போன மாதிரி, அண்ணன் பழநெடுமாறன் போன மாதிரி, திருமா அண்ணன் போனது மாதிரி, kolathur mani அண்ணன் போனது மாதிரி எல்லாம் போகல. அவர் என்ன பண்ணாரு? நேரா கொழும்பு விமான நிலையத்துல போய் இறங்குனாரு. விமானத்துல லீகலா விசா வாங்கிட்டு போனாரு. போய் அங்க புலிகளினுடைய அந்த யுத்தத்தை ஆவணப்படுத்துவதற்கு பல்வேறு இயக்குநர்கள் அழைக்கப்பட்டார்கள். அப்போது ஒரு இயக்குனராக இவர் போனார். ஒரு நிமிடமோ ஒன்னரை நிமிடமோ அவர் சந்தித்தார். இதுதான் எனக்கு கிடைத்த செய்தி. ஒரு நிமிடமோ ஒன்னரை நிமிடமோ சந்தித்தார். சந்தித்த போது ஒரு படம் எடுத்துக்கொண்டதாக சொல்கிறார்கள். இந்த படம் தான் அந்த படமாங்கிறதுக்கு எந்த ஆதாரமும் கிடையாது. உண்மையிலேயே இந்த படம் செட்டப் செய்யப்பட்ட படமாக கூட இருக்கலாம், மார்பிங் செய்யப்பட்ட படமாக, எடிட் செய்யப்பட்ட படமாக கூட இருக்கலாம். ஆனா இவ்வளவு நாளா இந்த படம் குறித்தும் இவர் பேசுகிற பொய் குறித்தும் விடுதலை புலிகளோடு நெருக்கமாக இருந்த தலைவர்கள்லாம் பேசவே இல்லையே. ஏன் பேசல? ஏன் சார் நீங்க கள்ள மௌனம் காத்தீங்க? உங்களுடைய மௌனம் தான் சீமானுடைய இந்த வளர்ச்சிக்கு காரணமாக இருந்தது. நீங்க பேசாம கனத்த மௌனத்தோடு கடந்து கடந்து போனீங்கல்ல, அதை தான் அந்த ஆளை இவ்வளவு தூரம் பேச வச்சுச்சு. இப்ப திடீர்னு வந்து சங்ககிரி ராஜகுமாரும் இன்னொரு 2-3 பேரும் வந்து இந்த படத்தை நாங்க தான் எடிட் பண்ணி கொடுத்தோம்னா முதல்ல உங்களை தான் தூக்கி ஜெயில போடணும். எதுக்கு இந்த படத்தை எடிட் பண்ணி கொடுத்தீங்க அவனுக்கு? யார் வந்து கேட்டாலும் எடிட் பண்ணி கொடுத்துருவீங்களா? எடிட் பண்ணி பண்றதுங்கிறது வந்து ஒரு ஃபோர்ஜரி வேலை இல்லையா? ஒரு ஃப்ராடு வேலை இல்லையா? அந்த ஃப்ராடு வேலையை எதுக்கு நீங்க செஞ்சு கொடுத்தீங்க? செஞ்சு கொடுத்துட்டு வெக்கமே இல்லாம நான் தான் வந்து செஞ்சு கொடுத்தேன்னு இப்ப நீங்க சொல்றீங்க. சீமான் எவ்வளவு பெரிய திருட்டு பயலோ, சீமான் எவ்வளவு பெரிய அயோக்கிய பயலோ, அதை விட பெரிய அயோக்கியத்தனத்தை இவங்க எல்லாம் செஞ்சிருக்காங்க. இப்ப இவங்களெல்லாம் எப்படி நம்ம கேள்வி கேட்கறது?
இல்ல, இப்ப நமக்கு பிடிச்சவங்களோட நிக்கணும்னு ஆசைப்படுறது இல்லையா? அது மாதிரி வந்து ஒருத்தர் கேட்டாரு, சரி அண்ணனுக்காக கேட்கறாங்க, ஆசையா கேட்கறாங்கன்னு செஞ்சு கொடுத்தேன். அதை வச்சு வந்து அரசியல் பண்ண ஆரம்பிச்சாரு, பெரியாரை பத்தி இப்ப பேச ஆரம்பிச்சாரு, பிரபாகரனையும் அசிங்கப்படுத்துறாரு. இதுக்கு மேல என்னால சொல்லாம இருக்க முடியல அப்படின்றாரு.
இந்த லேகியம் விற்கிறவங்க ஊர்ல நான் சின்ன வயசுல பாத்தீங்கன்னா ரஜினியோட நிக்கிற மாதிரி போட்டோ, விஜயகாந்தோட நிக்கிற மாதிரி போட்டோ எல்லாம் தெருவுல கொண்டு வந்து பரத்தி வச்சிருப்பாங்க.
அப்படியே விரிச்சு வச்சுட்டு லேகியம் வித்துக்கிட்டே இருப்பாங்க. அம்பாசிடர் கார்ல மைக்கில் ஓடிக்கிட்டே இருக்கும். அப்ப அதெல்லாம் உண்மைன்னு நம்பி தான் லேகியம் பல பேர் வாங்குவான். அப்ப அந்த படத்தை எடிட் பண்ணி கொடுத்தவன் நாளைக்கு அந்த லேகியம் தின்னி அவனா செத்து போயிட்டா இந்த படத்தெல்லாம் எவன் எடிட் பண்ணி கொடுத்தான்னு போலீஸ் தேடி கண்டுபிடிக்கும். அந்த மாதிரிதான் இப்ப இவங்க பண்ண வேலை. நான் என்ன கேட்கிறேன், எடிட் பண்ண போட்டோவை வச்சு அந்த ஆள் எத்தனை வருஷம், 12 வருஷம் படம் ஓட்டிட்டான். படம் எடுக்க போனான், அந்த ஆள் படம் எடுத்தானாங்கிறது நமக்கு தெரியாது. படம் எடுக்கல, அதான் யதார்த்தமான உண்மை. நமக்கு தெரியாதுன்னு ஏன் சொல்லணும், எடுக்கல படத்தை. படம் எடுக்காமலேயே இங்க வந்து அந்த ஆள் ஓட்டின படம் இருக்குல்ல, அது வந்து சினிமா எடுத்திருந்தா கூட ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் காட்சியோட முடிஞ்சிருக்கும். அவர் ஓட்டின கதை வந்து எனக்கு தெரிய ஏறக்குறைய ஒரு 150 மணி நேர கதையை ஓட்டி காட்டினாரு. அப்ப இதெல்லாம் பொய்ன்னு கடந்த காலத்திலேயே பேசி இருக்கணுமா வேணாமா? துவக்க புள்ளியிலேயே இதை தடுத்து நிறுத்தி இருக்க வேணுமா வேணாமா? ஏன் அண்ணன் கோவை ராமகிருஷ்ணன் போன்றவர்கள் பேசல? ஏன் அண்ணன் kolathur mani போன்றவர்கள் பேசல? vaiko மட்டும்தான் சார் அப்பப்ப எங்கேயாவது பேசிக்கிட்டு இருந்தாரு. இந்த ஆள் ஃப்ராடுன்னு மதிமுக பொதுச்செயலாளர் vaiko மட்டும்தான் அங்கங்க பேசிக்கிட்டு இருந்தாங்க. மற்றவர்களெல்லாம் கனத்த மௌனத்தோடு இருந்தாங்க. இந்த பழ நெடுமாறன் ஒரு பாடி இருக்கு, அந்த பாடியெல்லாம் வாயே திறக்கல. நான் சொல்றது தப்பா நினைச்சு கூட, அவர் மேல நிரம்ப மரியாதை உண்டு. ஆனா நீங்க எந்த தலைவரை நேசிக்கிறேன்னு எங்களெல்லாம் கூப்பிட்டீங்களோ களத்துக்கு, அந்த தலைவர் மீது புழுதி வாரி வீசுகிற வேலையை ஒரு அயோக்கிய பய செய்யறான். அதை தட்டி கேட்க கூட துணிச்சல் இல்லாமல், அதை எதிர்த்து பேசுவதற்கு கூட திராணி இல்லாம நீங்க எல்லாம் உட்கார்ந்து உண்மையிலேயே அந்த தலைவனை நீங்க எல்லாம் நேசிச்சீங்களாங்கிற கேள்வி இருக்குல்ல, அதுக்கு நீங்க தான் விடை சொல்லணும். ஏன் இவ்வளவு நாள் இந்த கனத்த மௌனம்? அப்ப சீமானை ஏதோ ஒரு வகையில் வளர்த்து விடுவதற்கு, ஏதோ ஒரு வகையில் அவர் கங்காணி வேலை செய்வதற்கு ஒரு மிகப்பெரிய யுத்தத்தை நடத்திய ஒரு போராளி தலைவனை முனையாண்டி விலாஸ் ஓனர் மாதிரி காட்டுவதற்கு நீங்க எல்லாரும் துணை போனீங்க, நீங்க எல்லாரும் துணை நின்றீங்க. நான் சொல்றேன், இன்னைக்கு வந்து நாளைக்கு முற்றுகையிடுறதாக போறாங்க. அந்த முற்றுகையிடுற அறிவிப்பு வெளியிடுற கூட்டத்துல பாத்தீங்கன்னா அண்ணன் KM Sharif உட்கார்ந்திருக்காரு. புலிகளோடு நேரடி தொடர்பில் இருந்தவர், புலிகளுக்காக அடக்குமுறை பல ஏவியவர், அடக்குமுறை பல சந்தித்தவர். அண்ணன் KM Sharif கடந்த காலத்துல என்ன தெரியுமா செஞ்சாரு? சீமான முதலமைச்சர் வேட்பாளர்னு அழைச்சு கூட்டம் போட்டார். அப்ப சீமான் பேசின பொய்யெல்லாம் அவருக்கு தெரியாதா? அதெல்லாம் இந்த ஆளு கிரெடிட்டா எடுத்துக்கிட்டான். அப்ப இவங்கெல்லாம் அந்த அடையாள
அதைத்தான் அவங்களும் கேட்கிறாங்க. அதைத்தான் அவங்களும் கேட்கிறாங்க. பெரியாரிஸ்ட் மேடைகளே நாங்க பல முறை சீமான் பேசியிருக்காரு, பிரபாகரனோட சந்திப்பு பத்தி, ஈழத்தோட அனுபவத்தை பத்தி பேசியிருக்காரு. சிலாகிச்சு அப்பெல்லாம் கேட்டவங்க இப்ப திடீர்னு வந்து என்ன கோவம் வருது அவங்களுக்கு, திடீர்னு எப்படி பொய்ன்னு சொல்றாங்க, 7-8 படம் எங்க அண்ணன் கையில இருக்கு அப்படின்றாங்க.
அதுதான் சார், இந்த வாய்ப்பை பெரியாரியை தோழர்கள் ஏற்படுத்தி கொடுத்தார்கள், திராவிட இயக்கத்தவர்கள் ஏற்படுத்தி கொடுத்தார்கள். அப்போதே இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த போது சீமான் இப்படி வெளிப்படுவார்னு அவங்க நினைக்கல. நம்ம ரெண்டு பக்கம் இருக்கிற பிரச்சனையும் இதுல பேசியாக வேண்டியிருக்கு. ரெண்டு தரப்புலையும் இதுல பிரச்சனை இருக்கு. சீமான் இவ்வளவு பெரிய அயோக்கியத்தனத்தை செய்ய போகிறார் என்று முன்பே அவர்கள் உணரவில்லை. ஒன்று. ரெண்டாவது, திராவிட இயக்க மேடைகள்ல ஏறும்போது சீமான் இப்படிப்பட்ட பொய்யெல்லாம் அவிழ்த்து விடல. இந்த ஆம ஓட்டை திருப்பி போட்டு போனேங்கிற பேச்செல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் வந்து திராவிட இயக்க மேடையில கிடையாது. இட்லிக்குள்ள கறி ஒளிஞ்சிருந்தது திராவிட இயக்க மேடையில கிடையாது. அப்ப அவர் பேசிய செய்தி என்பது வேறு, அதன் பிறகு அவர் பேசிய செய்தி என்பது வேறு. அப்போ உங்கள் அருகில் இருந்து கொண்டு இதுவரை பேசிய அரசியலை உங்களை விட்டு விலகியதற்கு பிறகு வேறு மாதிரி ஒரு பேசுறாருன்னா நீங்க தானே சம்மட்டி அடி கொண்டு அடிக்கணும். இப்ப கூட பாருங்க, பெரியார் குறித்து பேசிட்டார்ல, ஒரு பெரியார் தத்துவத்தின் தலைவர் தானே ஆசிரியர் ஐயா வீரமணி என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு திடல்ல உட்கார்ந்து? நீங்க ஏதாவது பேசுனீங்களா முதல்ல வாய் திறந்து? ஏன் உங்களுக்கு வாய் திறந்து பேசுறதுல என்ன பிரச்சனை இருக்கு?
பைத்தியங்களுக்கு பதில் சொல்வதில்லைன்றார்.
உங்கள் யாரு எப்படி
பைத்தியங்களுக்கு பதில் சொல்வதில்லை அப்படின்றார்.
இதெல்லாம் ஒரு அரசியல் தலைவர் பேசக்கூடிய கருத்தான்னு நீங்க சொல்லுங்களேன். பைத்தியங்களுக்கு பதில் சொல்றது இல்ல, அவருக்கு பதில் சொல்லி நாங்க பெரிய ஆளாக்க மாட்டோம். ஏங்க, ஒரு சின்ன அமைப்பு நடத்துற கோவை ராமகிருஷ்ணன் ஒரு 100 பேரோட போறாருங்க வீட்டை முற்றுகையிடுறேன்னு. எந்தவித அமைப்பு பலமும் இல்லாத திருமுருகன் காந்தி, குடந்தை அரசன், KM Sharif மாதிரியான ஆட்கள்லாம் நாளைக்கு முற்றுகை போட போறோம்னு அறிவிக்கிறாங்க. Dravidar kazhagam எவ்வளவு பெரிய கட்டமைப்பு. பெரியாருடைய சொத்துக்களை எல்லாம் உள்வாங்கி பெரியாருடைய புத்தகங்களை எல்லாம் நாட்டுடைமை ஆக்க மாட்டோம், பெரியாருடைய புத்தகத்தை யாரும் விற்க கூடாது, நாங்க மட்டும்தான் விற்போம்னு சொல்லிக்கிட்டு இருந்த ஆசிரியர் வீரமணி ஒரு வார்த்தை பேச, நான் என்ன சொல்றேன், நீங்க எதிர்த்து பேச வேணாம், திராவிடர் கழக தோழர்களை தயார்படுத்துங்க. ஏன் அதுக்கு தயார்படுத்த முடியாது அவங்களால? 4 இடங்கள்ல பேச முடியாத சூழலை உருவாக்குங்க, அறவழி போராட்டத்தை முன்னெடுங்க, கருப்பு கொடியை காட்டுங்க, திருப்பி அனுப்புங்க, மேடைகள் அமைக்க முடியாத சூழல்களை உருவாக்குங்க. ஏன் இதெல்லாம் செய்ய முடியாது அரசியல் களத்துல? இதை கூட செய்ய தவறினால் நீங்க யாருக்காகத்தான் களத்துக்கு வருவீங்க? உங்களை வார்த்த நீங்கள் யாரை சொல்லி அரசியல் களத்தில் இயங்குகிறீர்களோ, யார் பெயரை சொல்லி அடையாளப்படுத்தப்பட்டீர்களோ, ஆசிரியர் வீரமணிக்கு என்ன சார் முகம் இருக்கு? பெரியார் தானே சார் முகம். ஆசிரியர் வீரமணிக்கு என்ன சார் இடம்? பெரியார் திடல் தானே சார் இடம். ஆசிரியர் வீரமணிக்கு என்ன சார் கட்சி? Dravidar kazhagam தானே சார் கட்சி. 100 விழுக்காடு பெரியாரின் மூலமாகவே தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் எல்லாமும் பெற்றவர் ஆசிரியர் வீரமணி தானே. மற்றவர்களை விட அவருக்கு தானே அந்த உரிமையும் இதுவும் இருக்கிறது. அப்ப அவர் தானே எதிர்வினையாற்றிருக்கணும். ஏன் எதுவுமே நீங்க செய்யல? இன்னொன்னு, அந்த நேரத்துல பேச வேண்டிய திராவிட முன்னேற்ற கழகம் போன தோழர்களை கைது பண்றீங்க. திராவிட முன்னேற்ற கழக அரசு இப்ப கைது பண்ணி கோவை ராமகிருஷ்ணன் நீங்க கட்டுப்படுத்தி என்ன சார் பண்ணி கிழிச்சு விட்டீங்க? சட்ட ஒழுங்கை பாதுகாத்துட்டீங்களா? ஏன் போனவன் 4 அடி அடிக்கட்டுமா, என்ன கெட்டு போச்சு இப்போ? இனிமேலாவது அடிக்கு பயந்துகிட்டு பேசாம இருப்பான்ல. திமுகவினோட ஒன்றிய செயலாளர் ஒருத்தர் சேலத்துக்கு பக்கத்துல சீமான் கட்சிக்காரன் மேடை போட்டு பேசிக்கணும், மேடையில ஏறி மைக்க புடுங்கி வீசினார் பாத்தீங்களா? அவதூறு பேசுறவளை இனிமே வச்சுக்க கூடாதுன்னு. அதன் பிறகு கொஞ்சம் பேர் அவதூறு பேசுறதை நிறுத்திட்டான். சின்ன சின்ன பயல்கள்லாம் மேடையில ஏறி கத்திக்கிட்டு இருந்ததை நிறுத்திட்டான். ஏன்னா செங்கண்ணன் நினைக்கிறேன் அந்த தோழர் பேரு. செங்கண்ணன் மாதிரி ஒரு 10 பேர் திமுக காரன் நம்மளை ஏறி அடிப்பான், தப்பா பேசுனா, சரியா பேசுனா போயிருவான், தப்பா பேசுனா அடிச்சு போடுவான்ற பயம் இருக்குல்ல. இது வந்து வன்முறை அரசியல் இல்ல சார். நீ உண்மையை பேசணும்னு சொல்லி கொடுக்கிற செய்தி, அது ஒரு கலை யதார்த்தம். அதை கூட செய்வதற்கு நீங்கள் தயாராக இல்லைன்னு சொன்னா, பெரியாரின் பெயரால் விருது கொடுக்கிறோம், பெரியாரை வைத்துக் கொண்டு கொண்டாடுகிறோம், பெரியாரின் பெயரால் தான் அரசு, பெரியார் உருவாக்கிய திராவிடம், திராவிடத்தில் தான் மாடல், அந்த மாடல் தான் இந்த அரசு. பெரியாரை பேசிட்டு போயிட்டானே.
பெரியாரை யாருமே சொல்லாத விமர்சனத்தை ரொம்ப அழகா வச்சுட்டு போயிட்டானே, என்ன செஞ்சுச்சு இந்த அரசு? வழக்கெல்லாம் போட்டாச்சு, ஆயிரக்கணக்கான வழக்கு போட்டாச்சு, என்ன பயன்? வழக்கு போட்டு ஹீரோவாக்கி விட்டுருக்கீங்க, வழக்கு போட்டு என்ன செய்திருக்கீங்கிற கேள்வி இருக்குல்ல. இதுதான் இங்க பெரிய முக்கியமான கேள்வி. லெனின் சிலையை போல பெரியார் சிலையை உடைப்போம் நீங்க ஒருத்தன் பேசினார் சார். ஈரோட்டு பொதுக்குழுல vaiko ஏறி கேட்டார், இருட்டுல வந்து பேடி பய மாதிரி ராத்திரியில உடைச்சிட்டு போவாத, நேரத்தை குறி, நாள் குறி, நான் வர்றேன், எந்த ஊர் சிலைன்னு சொல்லு, ஈரோட்டுல சிலையா, தஞ்சாவூர்ல சிலையா, சென்னையில சிலையா சொல்லு, நான் வர்றேன், நீ உன் படை பரிவாரத்தெல்லாம் அழிச்சுக்கிட்டு வா, நான் தனி மனிதனாக வர்றேன், என் கட்சிக்காரனை அழைச்சிக்கிட்டு வர்றேன், ரெண்டுல ஒண்ணு போட்டு பார்த்துருவோம், அருவா பிடிச்ச கைடா இதுன்னு சொன்னார். அவர் பேசுனது இப்பவும் இருக்கு, நீங்க வேணா போட்டு கேளுங்க. அதன் பிறகு மறுநாள்ல இருந்து பேசவே இல்லை சார். அவர் அடிக்கிறதுக்கு போனாரா, அருவா எடுத்து வெட்டுறதுக்கு போனாரா? ஆனால் அன்றைக்கு திராவிட இயக்கத்தினுடைய தலைவராக இருந்த தமிழ்நாட்டில் அவர் எதிர்வினையாற்றினார். அந்த எதிர்வினைக்கு இனப்பகைவர் கூட்டம் அஞ்சி நடுங்கியதான்னு கேட்டா ஆமா, அஞ்சி நடுங்கியதுதான். அந்த அறைகூலை விடுப்பதற்கு அன்றைக்கு ஒரு தலைவர் இருந்தார். இன்றைக்கு அந்த தலைவரும் பேச முடியாத நிலைமையில் இருக்கிறாருன்னு நம்ம பாக்குறோம். அதனாலதான் எதிர்ப்பை பதிவு செய்ய முடியல. அப்ப நீங்க ஒரு பலமான எதிர்ப்பை பதிவு செய்ய மாட்டீங்க, புலிகளை காயப்படுத்தினா பேச மாட்டீங்க, புலிகளை உளமாற நேசிப்பீங்க, புலிகளினுடைய தலைவரை வாழ்நாளெல்லாம் கொண்டாடி தீர்ப்பீங்க, மாவீரர் தினத்தை அனுசரிப்பீங்க, புலிகளினுடைய தலைவர் பிறந்த நாளை கொண்டாடுவீங்க. ஆனா அந்த மாவீரர்களினுடைய துயிலகங்களை கொச்சைப்படுத்தி பேசுவான், மாவீரர்களுடைய தியாகங்களை கொச்சைப்படுத்தி பேசுவான், விடுதலை புலிகள் தலைவரை வந்து ஒரு போராளி என்கிற நிலையிலிருந்து ஒரு மிகப்பெரிய அடையாளப்பட்டிருக்கிற உலகத் தமிழர்களினுடைய தலைவர் என்கிற நிலையிலிருந்து ஒரு முனியாண்டி விலாஸ் ஹோட்டல் ஓனர் மாதிரி பேசுவான். அதையெல்லாம் பார்த்துக்கிட்டு வேடிக்கை பார்ப்பீங்கன்னா அப்படி பேசுறவன் இன்னும் கூடுதலா பேசுவான். நீங்க பேசாம இருக்கிற வரைக்கும். நீங்க என்னைக்கு எதிர்வினை ஆற்றுறீங்களோ அன்னைக்கு தான் இதெல்லாம் குறையும். ஆனா இந்த படம் உண்மையா பொய்யான்னு கேட்டா படம் எடுத்தது உண்மை, இந்த படம் உண்மையாங்கிறது தான் கேள்வி.